ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி தொன்னூற்று ஒன்று. ஓம் ஹக்வரேஷ்ட பிராணாய நமக. இதய குகையில் வாசம் செய்ய விரும்பும் தொன்மையானவருக்கு நமஸ்காரம். ஆண்டவனே மிகப்பெரிய பழமையானவன். ஆண்டவன் உலகெங்கும் வியாபித்து நிற்பதோடு ஒவ்வொரு ஜீவனின் இதயமாகிற குகைக்குள்ளும் வாசம் செய்கிறான். அவரவருக்கு பிடித்தமான ஏதோ ஒரு திருவுருவில் ராமனாகவோ கிருஷ்ணனாகவோ சிவனாகவோ கணபதி, முருகன், அம்பிகை போன்ற ஏதோ ஒரு மனதுக்கு இசைந்த திருவுருவில் பக்தியை செலுத்துகிறார்கள் மக்கள். அப்படி தியானிக்கும் பக்தர்கள் ஒவ்வொருவரின் இதயமாகிய குகைக்குள் ஆண்டவன் வாசம் செய்து அருளை பொழிகிறார். அகம் பிரம்மாஸ்மி மைம் அல்லாகும் என்ற நிலையை அடைந்துவிட்ட பாபாவும் அவருடைய பக்தர்களின் இதயங்களிலும் வாசம் செய்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.